Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தில் ஒரு புதிய உறவை அறிமுகப்படுத்தி வைக்கப் போகிறேன். அதுவும் உனக்கு மிகவும் பிடித்தமான உறவு. அதுவும் உனக்கு மிகவும் பிடித்தமான உறவு. அந்த உறவின் ஸ்பரிசம் மிகவும் அழகாக இருக்கப் போகிறது. அதை அணைத்து கொண்டு ஆனந்தத்தோடு ஏற்றுக்கொள்ளப் போகிறாய். நான் அதை உன்னிடம் தர வந்திருக்கிறேன் என் குழந்தையே. நீ மற்றவர்களிடம் பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாகவே பேசு. அது பிடிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பிடித்தவர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சிந்தித்து பேசினாலே போதும், உன் வாழ்க்கை வளமாக மாறும். நான் பேசும்போதும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். நீ என் பாதங்களில் சிந்திய ஒரு துளிர் கண்ணீர் கூட வீண் போனது இல்லை. உன் வேண்டுதலை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன் முயற்சியை பார்த்து வெற்றி உன்னை தேடி வரும். அதற்குரிய நேரமும் மிக விரைவில் வரப்போகிறது. நீ உன் இலக்கை நோக்கி பயணித்து கொண்டே இரு. நீ நினைக்கிறாய், நாம் அனைவருக்கும் நல்லது மட்டும்தானே செய்கிறோம், பின்பு ஏன் சாயப்பா நம்மை மட்டும் இவ்வளவு சோதிக்கிறார் என்று யோசிக்காதே. இது என் திருவிளையாடல் குழந்தையே. ஆகையால் நீ சோர்வு அடையாமல் இரு. நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். உன் சோதனையை நான் சாதனையாக்கி மாற்றுகிறேன். தொடு, உன் சோதனை காலம் முடிந்துவிட்டது. உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கிவிட்டேன். நல்லவர்களை சோதனை செய்து மேலும் நல்லோராக்கி அவர்களை உயர செல்வதுதான் என் சாதனை இருக்கிறது. அதை உன்னிடம் நடத்தி வைக்கப் போகிறேன். உன் துன்பம் தற்காலிகமானதுதான். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் என்னை நம்பு. நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நான் என் குழந்தையை எப்பொழுதும் தோற்கடிக்க விரும்புவேனா? அதற்காக நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ தோற்பது என்பது என் அதிகாரத்தில் இல்லை. உன் நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பிக்கையோடு பயணம் செய்து வா. பயணம் செய்து கொண்டிரு. உன்னோடு பயணிக்க இதோ நான் உன் சாயப்பா புறப்பட்டு விட்டேன். உன்னை குறை சேர்ப்பதற்கு நான், அதாவது உன்னை கரை சேர்ப்பதற்கு நான் மிகவும் கவனமாக செயல்படுகிறேன். இப்பொழுதுதான் உன் உறவை உன்னிடம் சேர்ப்பதற்கு ஒரு வலுவான கட்டம் அமைந்துள்ளது. உனக்கான நேரத்தையும் நான் குறித்து விட்டேன். உன் வாழ்க்கையில் புதிய வழிகளை நான் உருவாக்கி தரப்போகிறேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி எறிந்துவிடு. நீ என்னை சரணடைந்து நம்பிக்கையோடு இரு. உன் பொறுப்பை நான் ஒரு பொழுதும் தட்டி கழிக்க மாட்டேன். உன் குடும்பத்தையும் நான் தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்கள் துடைக்கப் போகிறது.
அதை விரைவில் நீ உணரப் போகிறாய். எல்லாம் விரைவில் சரியாகிவிடும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.